இது என்ன மாயம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை கீர்த்தி சுரேஷ். இந்த படத்துக்கு அப்புறம் இவங்க சிவகார்த்திகேயன் ஹீரோவா நடிச்சிருந்த ரஜினி முருகன் படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட பிளாக் பஸ்டர் ஹிட்டால கீர்த்திக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிச்சது. அந்த வரிசையில விஜய், சூர்யா, விக்ரம், ரஜினி என முன்னணி ஹீரோ படங்கள்ல நடிச்சு டாப் ஹீரோயினா வலம் வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தெலுங்குல சாவித்திரியோட வாழ்க்கை வரலாறை மையமா வச்சு எடுக்கப்பட்ட மகாநடி படத்துல நடிச்சிருந்தாங்க. தன்னோட சிறப்பான நடிப்பை இந்த படத்துல வெளிப்படுத்தின கீர்த்திக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தமிழ்ல சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால தெலுங்கு பக்கம் போன இவங்க மறுபடியும் மாமன்னன் படத்தின் மூலமா தமிழ்ல கம்பேக் கொடுத்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து இவங்க நடிச்ச சைரன் படம் தோல்வி அடைஞ்சது. இப்போ இவங்க நடிப்புல ரகு தாத்தா படம் ரிலீஸ் ஆக இருக்கு. ரீசெண்டா இந்த படத்தோட டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. மேலும் ஹிந்தியில பேபி ஜான் படத்துல வருண் ஜவானுக்கு ஜோடியாவும் நடிக்கிறாங்க. இப்போ இந்த படத்துல இருந்து ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. அதாவது இந்த படத்துல வரக்கூடிய ஒரு லிப் லாக் சீன்ல கீர்த்தி நடிக்கிறாங்களாம். இந்த சீன்ல நடிக்க முதல்ல தயக்கம் காட்டின இவங்களுக்கு பாலிவுட்ல இதையெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு நெருங்கியவங்க அட்வைஸ் சொன்னதால அதை ஏத்துக்கிட்டு நடிக்க சம்மதம் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.